டெய்லி பஸ்ல ஃப்ரீயா தான் வந்துட்டு போறேன். எனக்கு அதனால இது பயனுள்ளதாக தான்.
இப்போ ஒரு ஜாபா இருக்கட்டும், எல்லாமே அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த இலவசம் தேவைப்படாது.
லேடிஸ்ன்னு சொல்றாங்க தான், லேடிஸ்க்கு நிறைய இது இருந்தாலும்
ஃபியூச்சருக்கு தேவைப்படும் இல்லைங்களா, அதுல கொஞ்சம் அமௌண்ட் இதுல சேவ் பண்ற மாதிரி இருக்கு.
1000 ரூபாய் காசு வருது, அதை வச்சுட்டு நம்ம ஏதோ ஒண்ணு தொழில் செய்யலாம்.
ஒரு 10 ரூபா இல்லைன்னா கூட போய்க்கலாம்.
பொம்பளைங்களுக்கு ஒரு புரோசனம் இல்லை காசு.
கவர்மெண்ட் இலவச பஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
கேர்ள்ஸ் ஃப்ரீ பஸ் விடாமலே இருந்திருக்கலாம்.
ஆனா டைமிங்க்கு செட் ஆகுறது இல்ல.
கலைஞரே கொடுத்தாரு, இப்ப கலைஞருக்கு அப்புறம் இவங்க மகன் கொடுக்குறாப்புல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இலவசமா பஸ் விடுறனால எங்களோட அமௌண்ட் கொஞ்சம் சேவ் ஆகும். சொல்ல போனா சேலரி பேக்கேஜ்ல இருந்து ஒரு சேவிங்ஸ் வந்து பஸ் ஃப்ரீயா வரனால இதை கண்டினியூ பண்றனால பாத்தீங்கன்னா எங்களுக்கான அமௌண்ட் கொஞ்சம் ஃபியூச்சருக்கு தேவைப்படும் இல்லைங்களா, அதுல கொஞ்சம் அமௌண்ட் இதுல சேவ் பண்ற மாதிரி இருக்கு.
எனக்கு பயனுள்ளதாக தான் இருக்கு. நான் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கேன். நான் டெய்லி பஸ்ல ஃப்ரீயாக தான் வந்துட்டு போறேன். எனக்கு அதனால இது பயனுள்ளதாக தான் இருக்கு. அப் அண்ட் டவுன் வந்து 60 கிலோமீட்டர் வருது. 60 கிலோமீட்டர் நான் ஃப்ரீயாக தான் போயிட்டு வரேன். எனக்கு அதிகமாக தான் சேவ் ஆகுது. ஆவரேஜாக தெரியல, ஒரு 1200 சேவ் ஆகும் மந்த்லி.
இலவச பேருந்து அவசரத்துக்கு போகிறதுக்கு பஸ் வந்துச்சுன்னா போய்க்கலாம். ஒரு 10 ரூபா இல்லைன்னா கூட போய்க்கலாம். காசு இல்லைன்னு பிரச்சனை இல்லை, போய்க்கலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா அந்த 1000ங்கிறது பாத்தீங்கன்னா வேலைக்கு போறவங்களுக்கு ஓகேவா இருக்கும். வீட்லயே இருக்கிறவங்க ஏதாவது சேவிங்ஸ்க்காக ஒரு மெடிசனுக்காக ஏதாவது அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா கன்ஃபார்ம் அவங்களுக்கு அந்த 1000 யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதுவும் ஒரு நல்ல ஸ்கீம்னு சொல்லலாம்.
அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த நேரத்துக்கு எங்களுக்கு அது வந்து ஒரு யூஸ் ஆகுது. ஒரு உதவி, ஒரு அது வந்து ஒரு பெரிய பாரத்தை குறைக்கிற மாதிரி. அந்த டைமுக்கு ஐயோ இல்லையே அப்படிங்கிற மாதிரி வருத்தம் இல்லை நம்மளுக்கு. அந்த 1000 ரூபாய் காசு வருது, அதை வச்சுட்டு நம்ம ஏதோ ஒண்ணு தொழில் செய்யலாம். பிள்ளைங்களுக்கு ஒரு புக்கு நோட்டு வாங்கணும் அப்படின்னா அந்த காசு வச்சு நாங்க செஞ்சுக்குவோம்.
இலவச பேருந்து பயனுள்ளதாக தான் இருக்கு. ஆனா டைமிங்க்கு செட் ஆகுறது இல்ல. ஈவினிங் டைம் மட்டும்தான் செட் ஆகுது. மார்னிங் டைம் பஸ் கிடைக்கிறது இல்ல. பிரைவேட்ல தான் நாங்க வரோம். ஈவினிங் மட்டும்தான் கவர்மெண்ட் பஸ்ல போயிட்டு இருக்கோம்.
இப்போ மகளிருக்கு பேருந்து விடுறாங்க, அப்படி விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பி தான். இப்ப நானுமே கூட அந்த பஸ்ஸுக்கு போக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதனால சலுகை நிறைய இருக்கு, நல்லா இருக்கு.
கவர்மெண்ட் இலவச பஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ரொம்ப ஏழை மக்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா
ஒரு புரோசனமும் இல்லை எங்களுக்கு. ஆமா, பொம்பளைங்களுக்கு ஒரு புரோசனம் இல்லை. காசு டிக்கெட்டை இதை கிழிச்சு கொடுத்துட்டு அங்க என்னென்னத்துக்கோ ஏத்துறாங்க. சிலிண்டருக்கு ஏத்துறாங்க, அரிசி விலை ஏறி கிடக்குது, பருப்பு விலை ஏறி கிடக்குது, ஏன் எல்லா விலையும் ஏறி கிடக்குது. இது என்ன புரோசனம்? பேசாத காசை வாங்கிட்டு டிக்கெட் கொடுத்தா பொம்பளைக்கு மரியாதையே இல்லை.
பைசா இல்லாதவங்களுக்கு இது ஒரு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு.
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. மணி வைஸும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதே மாதிரியே போகிறதுக்கான எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. மேக்ஸிமம் லேடிஸ் மட்டும்தான் இந்த பஸ்ஸில் இருக்காங்க. ஸோ மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை.
இலவசமா கொடுக்கறத விட கொடுக்கறது எல்லாமே பயனுள்ள வகையில கொடுக்கற மாதிரி கவர்மெண்ட் வந்து படிச்சவங்களுக்கு நிறைய விஷயம் அவங்களே ஏர்ன் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இலவசங்கிறத கட் பண்ணிட்டு எல்லாமே இப்போ ஒரு ஜாபா இருக்கட்டும், எல்லாமே அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த இலவசம் தேவைப்படாது, அவங்களே அதை வாங்கிப்பாங்க.
ஸ்டாலின் கொடுத்து அது வந்து கலைஞர் பீரியட்லயே கொடுத்தாரு, கலைஞரே கொடுத்தாரு. இப்ப கலைஞருக்கு அப்புறம் அவங்க மகன் கொடுக்குறாப்புல. இது எவ்வளவோ மக்களுக்கு வந்து பல உதவிகள் வருது. மகளிர் மூலியமா மகளிர் திட்டம் வருது. இப்ப மகளிர்ல வந்து லோன் கொடுக்க சொல்லியிருக்கிறாரு, அதுவும் தள்ளுபடி பண்றாங்க, மானியம் போடுறாங்க, வீட்டு லோன் கொடுக்குறாங்க, மகளிர் லோன் கொடுக்குறாங்க. ஸ்டாலின் இது இப்ப இந்த ஆட்சிக்கு வந்து மகளிருக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டா நல்ல ஒரு திட்டம் செஞ்சிருக்கிறாப்புல, செய்யறாப்புல.
லேடிஸ் லேடிஸ்ன்னு சொல்கிறாங்க தான். லேடிஸ்க்கு நிறைய இது இருந்தாலும் ஜென்ஸ்க்கும் ஏதாவது பண்ணலாம் தான். பட் இப்போ லேடிஸோட இதுதான் அதிகமாக இருக்குது. ஒர்க்கிங் லேடிஸ்க்குலாம் இது ரொம்பவே பஸ்ஸுங்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போதான் நான் ரீசெண்டாக தான் ஜாப் ஜாயின் பண்ணேன். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமா எனக்கு தெரியும் இவ்வளோ லேடிஸ் ஒர்க்குக்கு போகிறாங்க வராங்க, எவ்வளோ கிராமத்துல இருந்துலாம் வராங்க. அவங்களுக்குலாம் இந்த பஸ்ஸுங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆமா, இந்த உதவி திட்டம் எல்லாம் கிடைக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஒரு ஃபேமிலியில ஒரு பொண்ணு வந்து படிச்சுட்டு சும்மா இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமானது. அது இப்போ அவங்க கலைஞர் மூலியமா நல்லது கிடைச்சிருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப நல்லது தான்.
கேர்ள்ஸ் ஃப்ரீ பஸ் விடாமலே இருந்திருக்கலாம். விட்டு ஒரு யூஸும் இல்லை, வேஸ்ட்டுன்னு தான் தோணுது. அதுதான் ஜென்ஸுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாம் எப்பயுமே கேர்ள்ஸுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இப்போ ஃப்ரீ பஸ் வந்ததுலேருந்து ஃப்ரீ பஸ்ல ஜென்ஸுக்கு மட்டும் தான் இம்பார்ட்டன்ட், பாய் கேர்ள்ஸுக்கு எதுவுமே இல்லை.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.